வந்து மூணு மலைக்கு ஃபர்ஸ்ட் பிளாக்கா இருக்குது. உங்களால ஏற முடியும்னா ஏறலாம், இப்போதைக்கு ஏற முடியாது. சென்னாய் யானையெல்லாம் ஜாஸ்தி இருக்குது. நீங்க தேவையில்லாம ஏறுற வழியில ஏறாம எங்க குறுக்குள்ள மட்டும் ஏறிடாதீங்க. உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது.
நாம் பார்த்தீங்கன்னா velliangiri மலையை மார்ச் ரெண்டாம் தேதி சனிக்கிழமை நைட்டு ஏறுறதுக்கு தயாரானோம். velliangiri மலை ரொம்ப கடினமான மலை ஏற்றம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்படி கடினமான ஒரு நேரத்தில் எனக்கு மோசமான ஒரு ஃபீவரும் அதை விட மோசமாக எனக்கு கண் பிரச்சனையும் வந்துடுச்சு. கண்ணே தெரியாத மாதிரி ஆகிடுச்சு ரொம்ப. இதெல்லாம் கூட எப்படியாச்சும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எப்படியோ நான் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த velliangiri வரலாற்றிலே இல்லாத கூட்டத்தை அன்றைக்கி நாங்கள் பார்த்தோம். இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியிலையும் இந்த கூட்டத்தை சமாளித்து நான் மலை ஏறினா ஏறலையான்றதை இந்த முழு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வெள்ளையங்கிரிக்கு மட்டும் வந்தல, வெள்ளையங்கிரிக்கு முன்னாடியே நிறையா கோயில்கள்லாம் சுற்றி பார்த்தோம். அதுவும் இந்த வீடியோவில் வரும், எல்லாத்தையும் பாருங்கள். ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு கிட்ட இருக்கும். இப்போ வந்து நம்ம கேமராவுக்காக இந்த பேக்கும் நம்ம லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறதுக்காக இந்த பேக் ரெடி பண்ணிட்டோம். இந்த நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா மைக்கில் வந்து ஒரு ஸ்க்ரூ கைட்டிக்கிச்சு. அதை எப்படியாச்சும் முடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து முடிக்கிட்டாச்சு. எல்லாமே ரெடி ஆகிட்டு வந்து நான் பஸ் ஸ்டாப்பில் வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே நான் மட்டும்தான் வந்து நிற்கிறேன், இன்னும் யாரையுமே காணோம். இங்கே இருக்க கடை எல்லாத்தையுமே சாத்திட்டாங்க. ஏன் பார்த்தீங்கன்னா மணி பத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் எல்லா கடையும் சாத்திட்டாங்க. ரோடே காலியாக இருக்குது பாருங்கள். மணி வந்து பத்தரையே ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க எல்லாமே வர ஆரம்பிச்சிருக்காங்க. வீட்டிலேருந்தே பார்த்தீங்கன்னா மூங்கில் கழியோடு வந்துட்டாங்க. நம்ம ஆளுங்க கொஞ்சம் உஷாராக தான் இருக்காங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற வேண்டிய வேன் வந்துடுச்சு. வேனே பார்த்தீங்கன்னா செம்ம வைபாக இருந்துச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டில் நிறுத்தினாங்க. அங்கே வந்து எல்லாருமே கொஞ்சம் சூடாக வந்து டீ குடிச்சிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். நாம் பாண்டிச்சேரியிலேருந்து தான் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் வழியாக கள்ளக்குறிச்சி, ஆத்தூர், சேலம், ஈரோடு, பவானி, அப்புறம் தான் கோயம்புத்தூர் வழியாக நம்ம வந்து velliangiri போகிறோம். அடுத்த நாளே விடிஞ்சிடுச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்த பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா பவானியில் இருக்க சங்கமேஸ்வரர் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம்.
பாத்ரூம்காக தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம், குளிக்கிறதுக்காக. கிடைக்கல. கிடைச்ச உடனே ஃப்ரெஷ் ஆகிட்டு போய் சாமி கும்பிட வேண்டியது தான்.
ஃப்ரெஷ் ஆகிட்டாச்சு. நாங்கள் குளிச்செலாம் முடிச்சிட்டாச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து ஒரு காஃபி டீலாம் குடிச்சிட்டு நாங்கள் கோயில்கிட்ட போக ஆரம்பித்தோம். இந்த கோவிலோட ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஆறு போகுது. அதில் இந்த பக்கம் சன்ரைஸ் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. செம்ம சூப்பராக இருந்தது. இந்த கோவிலில் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட நாங்கள் இருந்தோம். இந்த கோவிலில் வந்து பெருமாளும் இருக்கார், சிவனும் இருக்கார். பார்க்குறதுக்கே கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. அங்கேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் வேற ஒரு கோயிலுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டோம்.
இப்போ வந்து நம்ம எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்னா
ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில்னு ஒரு முருகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து பச்சைமலைன்ற பிளேஸில் தான் இருக்குது. பவானிலேருந்து கரெக்டாக ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு இந்தாண்ட பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இருக்குது. கோயில் செம்ம சூப்பராக இருந்துச்சு.
இங்கே ஒன்றும் முடியல. வெள்ளியங்கிரியில் எப்படி ஏற போகிறேனே தெரியலையே.
கொஞ்சோண்டு ஸ்டெப்பு ஏறினவுடனே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு மேலே வந்துட்டோம். செம்ம அழகாக இருந்துச்சு. பச்சை மலைன்றது திருச்சி பக்கத்தில் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கோயிலும் இங்கேயும் ஒரு பச்சை மலை இருக்குதுன்றது இப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அங்கேருந்து ரொம்ப நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொடிவேரி அணைக்கு வந்திருக்கோம். இந்த அணையை வந்து நான் நிறையா ரீல்ஸில் பார்த்துருக்கேன், நிறையா வீடியோஸில் பார்த்துருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா இங்கே நான் வந்திருக்கேன். தண்ணி வந்து அவ்வளோ இல்லைன்னு சொன்னாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நாம் போய் அதில் வந்து ஒரு குழியில் போட போகிறோம். இவ்வளோ தண்ணி இருக்குது, இவ்வளோ கடைகள் இருக்குது. ஆனால் அந்த தூரத்தில் ரெண்டு லவர்ஸ் நடந்து போகிறாங்க பார்த்தீங்களா, அதை தான் என் ஃப்ரெண்டு என்கிட்ட கூட்டு காட்டினான். கோயிலுக்கு போகிறதே மறந்துட்டானுங்க. தண்ணி வரல, நீங்கள் போகிறதே வேஸ்ட்டுன்னாங்க. நாங்கள் இதுக்காக தான் ஒரு முந்நூறு கிலோமீட்டர் வந்திருக்கோம், இதை பார்த்துட்டு போகிறோமேன்னு சொல்லிட்டு வந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக தான் போயிட்டு இருந்தது. அந்த லாஸ்ட்டில் கொஞ்சம் தண்ணி ஃபோர்ஸாக வந்துட்டு இருந்தது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா போய் இப்போ நம்ம குளிக்க போகிறோம். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நிறைய குட்டை குட்டையாக தண்ணி நின்றுட்டு இருக்கிறதுல நிறைய மீன்கள் பார்த்துட்டு இருந்தேன். இந்த இடம் செம்மையாக வழுக்குச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்திரமா வாங்க. இது உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. தண்ணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் எல்லாம் ஜிலேபி மீனுன்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கே செம்ம சூப்பராக இருந்தது. நான் மீன் பார்த்துட்டு இருந்த கேப்பில் எங்கள் ஆளுங்க எல்லாம் ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் போய் இப்போ குளிக்க போகிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாறைகள்லாம் வந்து ரொம்ப மேடும் பள்ளமாக செமத்தியாக வழுக்குது. நீங்கள் நடந்து போயிட்டே இருப்பீங்க, டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழி மாதிரி இருக்கும். அதில் ஊந்திங்கன்னா கண்டிப்பாக கால்லாம் கீழ்ச்சிடும். என் காலில் பார்த்தீங்கன்னா மீன் வந்து கொத்திட்டு போகுது. நிறைய மீன்கள் வந்து நம்ம காலில் வந்து கடிச்சிட்டு கடிச்சிட்டு போகுது. அதுவும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் சூப்பராக தான் இருந்துச்சு. எங்கள் கேங் கூட நல்லா ஃபன் பண்ணிட்டு அங்கேருந்து குளிச்சுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஒரு அரை மணி நேரம் குளிச்சிருப்போம். அந்த டேம் வாசல்லே பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்து ஒரு அத்திப்பழம் வித்துட்டு இருந்தாங்க. தேன் ஊற்றி தந்தாங்க. அந்த அத்திப்பழம் கிடைக்காத மாதிரி எங்கள் ஆளுங்க எல்லாருமே வந்து வாங்கி சாப்பிட்டதுனால நாங்களும் அதை ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த அக்கா கிட்ட இருந்து நாங்களும் அதை வாங்கி சாப்பிட்டுட்டோம். எங்கள் ஊர் சைடு இவ்வளோ பெரிய அத்திப்பழம்லாம் கிடைக்காதுன்னாங்க. நல்லா தான் இருக்குது. ஆனால் எங்கள் ஊர் சைடு தான் இது மாதிரிலாம் கிடைக்கல. இங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ இங்கேருந்து நாங்கள் அடுத்து எங்கே போகிறோம் தெரியுமா? ஒரு மீசக்காரர் அதிகமாக வந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். சத்தியமங்கல காடில் இருக்க நம்ம பண்ணாரி அம்மன் கோயிலை தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலுக்கு நான் ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். இப்போ மறுபடியும் ஒரு குரூப்பாக ஒரு கேங்காக வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கேருந்து கர்நாடகா பார்டர் வந்து ரொம்ப கிட்டன்னாங்க. இதுவே வந்து ஒரு டீப் ஃபாரஸ்ட் தான் எங்ககிட்ட சொன்னாங்க.
சூப்பரான தரிசனம்.
சாமியை கும்பிட்டாச்சு, சூப்பரான ஒரு தரிசனம் கிடைச்சிச்சு. இந்த பண்ணாரி அம்மனை மிகவும் சக்தி உள்ள ஒரு கடவுளாக வந்து இங்கே இருக்கிறவங்க பார்க்குறாங்க. இங்கே இருக்கிறவங்க மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கே இது மிகவும் ஒரு சக்தி உள்ள சாமி. அதனால தான் பார்த்தீங்கன்னா வீரப்பனார் வந்து அப்பப்போ இந்த கோயிலுக்கு வந்துட்டே இருப்பாராம். என்னால் உடம்பு எதுவுமே முடியலன்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக வந்து உக்காந்துட்டேன். ஏன்னா ஃபீவரும் அதிகமாகிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு கண்ணு வலியும் ரொம்ப அதிகமாகிடுச்சு. கோவிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் எட்ட வந்ததுக்கப்புறம் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தேவையான எல்லா ஆயில்மெண்ட்டு, ஃபீவருக்கு தேவையானதெல்லாம் வாங்கினேன். அதில் இன்னொரு கொடுமையான விஷயம்னு பார்த்தீங்கன்னா கூலிங்காக நம்ம கண்ணில் வச்சா நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் பத்து ரூபா ஃப்ரூட்டியை பார்த்தீங்கன்னா சில்லுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு என் கண்ணில் வச்சுன்னு ரோட்டில் லூசு மாதிரி நடந்து போயிட்டு இருந்தேன். எல்லாரும் வித்தியாசமாக பார்த்துட்டு இருந்தாங்க. என் நிலைமை இந்த லெவலுக்கா போகணும், எப்போ ஆண்டவா முருகா. அப்படி முருகிற கூட்ட கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் மருதமலைக்கு தான் வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச கோவில் பார்த்தீங்கன்னா இந்த மருதமலை. டைம் ஆக டைம் ஆக எனக்கு கண்ணு வலி இன்னும் ரொம்ப அதிகமாக தான் ஆகிட்டு இருந்தது. நாங்கள் வந்த வேனில் பார்த்தீங்கன்னா மருதமலைக்கு மேலே போக முடியாது. ஏன்னா நாலு வீலில் இருக்கிற வண்டியில் மட்டும்தான் மேலே போக முடியுமா. எங்களுதுல பார்த்தீங்கன்னா ஆறு வீலுக்கு மேலே வருது. அதனால இங்கே இருக்க பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லோரும் டிக்கெட் எடுத்து கும்பலாக வந்து இந்த பஸ்ஸில் போக போகிறோம். பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா செம்ம ரஷ் இருந்தது. அதோட அந்த அண்ணன் ஓட்டுறதை பார்த்தீங்கன்னா இன்னும் பயமாக இருந்தது.
அவர் வந்து அப்படி வளைச்சி வளைச்சி ஓட்டிகிட்டு இருந்தார். ஒரு வழியாக வந்து நாம் கோயில்கிட்ட வந்துட்டோம். நான் மருதமலைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. திருப்பி இந்த கோயிலுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ரொம்ப நேரம் நின்னதுக்கு அப்புறம் சாமியை வந்து பார்த்துட்டோம். நல்லா பார்த்தீங்களா?
பார்த்துட்டீங்களா?
நல்லா பார்த்துட்டோம்.
ஏதோ ஏதோ பரவாயில்ல பார்த்துட்டோம்.
ரொம்ப சிம்பிளாக ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லபடியாக பார்த்துட்டோம்.
நல்லா இருக்கும்.
எடுத்து தான்டா இருக்கேன். அங்கேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தரோட குகைக்கு தான் போயிருந்தோம். மருதமலைக்கு வந்துட்டு முருகரை மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, இங்கேயும் வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மனதில் ஒரு மிகப்பெரிய ஒரு அமைதி ஒன்று வந்து உருவாகும் இங்கே வந்தீங்கன்னா. நான் ஏன் கேமராவில் எதுவுமே பேசாமல் வெறும் ஃபேஸை மட்டும் காட்டுறேன்னா, அந்த டைமில் வந்து என் வாய்ஸு சுத்தமாக சரியில்லை. டோட்டலாக வந்து ஜீரோ பர்சன்டேஜுக்கு போயிடுச்சு. என்னால் வாய் திறந்தே பேச முடியாத அளவுக்கு என் தொண்டை கட்டிக்கிச்சு நல்லா. இங்கே காஃபி குடிக்கலான்னு ஒரு இடத்துக்கு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா புதுசாக அந்த ஃப்ரெண்டு வந்து நம்மளுக்கு ஃப்ரெண்டானார். இங்கேருந்து அப்படியே velliangiriக்கு எங்கள் பயணத்தை வந்து தொடர ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு ஆறு கால் இருக்கும். இப்போயே பார்த்தீங்கன்னா இருட்டிடுச்சு. velliangiriக்கு அப்படியே சும்மாலாம் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்பயுமே வந்து நம்மளை எனர்ஜியாக வச்சுக்கிறதுக்காக பழம் வாங்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு கிலோ ஒரு கமலா பழம் வாங்கியிருந்தோம். அப்படியே பக்கத்து கடையிலே பார்த்தீங்கன்னா நாங்கள் நைட்டில் தானே ட்ராவல் பண்ணுறோன்னு சொல்லிட்டு டார்ச் லைட் ஒன்று வாங்கினோம். அந்த அண்ணன் ஒரு நூற்றி ஐம்பது ரூபான்னாரு. அது எப்படி எப்படியோ பார்க்கிங் பண்ணி ஃபைனலாக நூற்றி இருபது ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டோம். velliangiri மேலே வந்து ப்ரெட்டும் பண்ணும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே எடுத்துகிட்டு போகிறோம். இதில் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கரை வந்து அங்கே இருக்க செக் பண்ணுறவங்க வந்து பிரிச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பிரிக்கிறதுக்கு பதிலாக நாங்களே பிரித்து போட்டோம்.
நான் இப்போ தான் வந்திருக்கேன். முதல் ஒரு வாட்டி போனேன், அஞ்சு மணி நேரத்தில் ஏறி இறங்கிட்டேன். இந்த வாட்டி கொஞ்சம் டாஸ்க் வந்து ஒரு நாலு மணி நேரமாக நான் கனெக்ட் பண்ணலான்னு இருக்கிறேன். பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு, இருங்க.
நாங்கள் velliangiriயே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நம்மளை வந்து இறக்கிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ரஷ் இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு கிலோமீட்டர் நீங்கள் நடந்து தான் போகணும்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோக்களும் இருக்குது. இங்கே வந்து பேர் பர்சனுக்கு வந்து முப்பது ரூபான்னு வாங்குறாங்க, சில ஆட்டோ ஐம்பது ரூபான்னு வாங்குறாங்க. நீங்கள் வந்து நல்லா குறைச்சிட்டு அப்புறமேட்டு இந்த ஆட்டோவில் போங்க. கொஞ்ச நேரம் ஆட்டோவுக்காக வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு ஆட்டோ கிடச்சிடுச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம velliangiri ஆண்டவர் கோயிலுக்கே வந்துட்டாச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு சம்பவமே நான் பார்த்தேன். ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷு, மூச்சு விட கூட இடம் இல்லை, அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. இந்த வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, என் ஃபேஸ் எவ்வளோ டல்லாக இருக்குன்னு பாருங்கள். என் கண்ணுலாம் அவ்வளோ ரெட் ஆகிடுச்சு. நம்ம எப்படி இந்த மலையை ஏறி இறங்க போகிறோன்றதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஓம் நமச்சிவாயம் அப்பனே முருகா. மூங்கில் குச்சி வாங்குற இடத்துல பார்த்தீங்கன்னா க்யூ அது நிற்கிது கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோமீட்டருக்கு தூரம். நாங்கள் மூங்கில் குச்சிலாம் வாங்கலை. மலை ஏறி கீழே வரவங்க கண்டிப்பாக ஒரு இடத்துல போட்டு வச்சுருப்பாங்க. இல்லைனா மலை ஏறி கீழே வரவங்க கிட்டேயே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் மூங்கில் குச்சிலாம் வாங்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அந்த செக்கிங் பண்ணுற இடத்த நோக்கி போகணும். வழியில் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ரஷ் அதிகமாக தான் இருந்துச்சு. கடைசியில் தான் தெரிஞ்சிச்சு இதெல்லாம் கம்மின்னு சொல்லிட்டு அந்த செக் பண்ணுற இடத்துல போய் பார்க்குறோம், அவ்வளோ ரஷ்ஷு. இங்கே எங்கள் யாரையுமே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து மலை மேலே அலோவ் பண்ணலை. அதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து கீழே வரவங்களுக்கு வழியே யாரும் விட மாட்றாங்களாம். அவங்க வந்தால் தானே நம்ம மேலே போக முடியும். ஆனால் இவங்க யாருமே வழி விடாததுனால அங்கே அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. அதனால் சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு நூறு பேர், இல்லைனா ஒரு கால் மணி நேரத்துக்கு நூறு பேருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா போட்டு நசு நசுன்னு நசுக்கி எங்களை எல்லாருமே வந்து ரொம்ப இங்கே இருக்கிற எல்லார் ஃபேஸுமே ரொம்ப டல்லாகிடுச்சு. ஏன்னா எங்கள் எனர்ஜி எல்லாத்தையுமே இங்கேயே போகிற அளவுக்கு அவ்வளோத்தான் நசுக்கிட்டு இருந்தாங்க. இந்த லைன்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு மூணு மணி நேரம் நின்னேன். ஒரு ஒரு பத்து மீட்ரு நாங்கள் கிராஸ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆகிடுச்சு. எனர்ஜி ஃபுல்லாக போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கேயே மூச்சு விட முடியல. என் கண்ணை பாருங்கள் எந்த அளவுக்கு ரெட்டாக இருக்குன்னு. என்னால் ஒன்றுமே முடியல. ஏன்னா இந்த மலையே கஷ்டன்றது எனக்கு தெரியும். உடம்பு வேறு சரியில்லை. சரி அட்ஜஸ்ட் பண்ணி மேலே போய்க்கலான்னு பார்த்தா இவ்வளோ பிரச்சனை.
ஏறும் போது நம்ம மயிலுக கீழே இறங்கும் போது தள்ளி விட்டானுங்க பிடிச்சி. குழந்தைகளுக்கு அடி, ரெண்டு குழந்தை மிஸ் ஆயிட்டாங்க. நாங்கள் தான் போய் தூக்கிட்டு வந்தோம். மலை வந்து மூணு மலைக்கு ஃபர்ஸ்ட் பிளாக்காக இருக்குது. உங்களால் ஏற முடியும்னா ஏறலாம், இப்போதைக்கு ஏற முடியாது. நீங்கள் எல்லாரும் பொறுமையாக தான் ஏறணும். என்ன நம்ம ஆளு என்ன பண்றாங்கன்னா ஓப்பன் பண்ணி விட்டா மேலே ஏற பொறுமையாக ஏறணும்ல. இது வேற எங்கேயும் ஃப்ளைட்டில் போகிறோமா டவுன் ஊன்னு ஓடுறாங்க. இறங்குறதுக்கு வழி விட மாட்டேங்கிறாங்க. இறங்குறதுக்கு வழி விடாம என்ன பண்றாங்கன்னா ரோல் ஆயிடுறாங்க. ரோல் ஒருத்தர் ரோலை கீழே விழுந்தானா எல்லாரும் விழுதானாங்க. அதான் பொறுமையாக வெயிட் பண்ணி போகிறதுனா போங்க, இல்லாட்டி போக விருப்பம் இல்லை இப்படித்தான் போவோம்னா போயிட்டு அடுத்த தடவை வந்து ஏறி. இதுதான் வழி. நார்மலாக உங்களை செக் பண்ணி தான் அனுப்பிச்சு விடுவாங்க. செக்கிங் பண்ண உன்னால ஏறவே முடியாது. உங்களுக்கு தெரியுமில்ல, ரெகுலராக வரவங்களுக்கு தெரியும், மலை ஏறவங்களுக்கு புதுசாக வரவங்களுக்கு தெரியாது. ரெகுலராக வாங்க செக்கிங் பண்ணி தான் அனுப்பிச்சுடுவாங்க. இப்போ கூட்டம் நினைச்சா செக்கிங் பண்ணுறதுக்குலாம் டைம் இல்லை. டைம் இருக்குது, எங்களுக்கு டைம் இருக்குது, ஆனால் உங்களுக்கு டைம் கிடையாது. ஃபர்ஸ்ட் மூணு மலைக்கே மலை வந்து செம பிளாக்காக இருக்குது. பொறுமையாக தான் ஏரியாகும். அதனால வெயிட் பண்ணி போறீங்க. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், சென்னாய் யானையெல்லாம் ஜாஸ்தி இருக்குது. நீங்கள் தேவையில்லாமல் ஏறுற வழியில் ஏறாமல் எங்கே குறுக்குள்ள மட்டும் ஏறிடாதீங்க. உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. சென்னாய் ஜாஸ்தி இருக்குது, உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் நார்மலாக ஏற வழி விட்டு குறுக்குள்ள ஏறிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பகல்ல ஏறுங்க மலையை. Velliangiri மலை வந்து நல்லா ரசிச்சு ருசிச்சுட்டு பிரியாணி மாதிரி டேஸ்ட் பண்ணி ஒரு இடம் இது. நீங்கள் நைட்டில் ஏறினா ரிஸ்க்ல ரிஸ்க் ஏறக்கூடாது. பகலில் ஏறுனா ஜாலியாக ஏறல பகலில். ஆனால் பகலில் யாரும் ஏற மாட்டேங்கிறீங்க.
அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் சொன்னாங்க, யாரையுமே செக் பண்ணுறதுலாம் இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக தான் அலோவ் பண்ணுறோம். ஏன்னா செக் பண்ணுறதுக்கான இடமே இல்லை. ஏன்னா எல்லாத்தையுமே அடித்து உடச்சிட்டாங்க, நொறுக்கிட்டாங்க. சின்ன பசங்களை பத்து வயசுக்குள்ளே இருக்கிற யாரையுமே மேலே அலோவ் பண்ணல. ஏன்னா அவ்வளோ ரிஸ்க் இருக்குன்றதுனால, இது ரொம்ப ரிஸ்க்குன்றதுனால யாரையுமே அலோவ் பண்ணலை. ரொம்ப நேரம் நின்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நாங்களும் மலை மேலே காலை வச்சிட்டோம். எங்கள் வேனில் பார்த்தீங்கன்னா நாங்கள் முப்பத்தஞ்சு பேர்கிட்ட வந்தோம். ஆனால் வந்து அந்த லைனில் நிற்கும் போதே பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே மிஸ் ஆகிட்டோம். அந்தளவுக்கு நசுக்கி எடுத்துட்டாங்க. எல்லாருமே மிஸ் ஆகிட்டோன்றதுனால என் ஃப்ரெண்டை மட்டும் நான் பக்கத்துலேயே கையில் பிடிச்சிக்கிட்டேன். இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஆச்சு. எல்லாம் எல்லாருமே நின்று நின்று தான் மேலே ஏறணும். கிட்டத்தட்ட ஒரு பத்து ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறதுக்கே எங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கீழே இறங்குறவங்க வந்து வழி வழி கேட்டும் கடைசியில் பார்த்தீங்கன்னா யாருமே வழியே விடலை. ஏன்னா எல்லாரும் அடித்து முடிச்சுக்கின்னு எப்படியாச்சும் மேலே ஏறணும்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணாங்க தவிர ஒரு நிதானமாக போகணுன்னு யாருமே வந்து அங்கே யோசிக்கவே இல்லை. ஒரு அரை மணி நேரம் ஏறினதுக்கு அப்புறம் பார்த்தேன், கடைசியில் கொஞ்சம் மேலே வந்துட்டேன்றதை அந்த லைட்டு வெளிச்சத்து மூலிமா தெரிஞ்சிச்சு. ஏன்னா இது ஏறத்துக்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முக்கால் மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷு. மேலேருந்து கீழே வரவங்க யாருமே வந்து மேலே போகாதீங்க, காலையில் போங்க, மேலே போகாதீங்க, காலையில் போங்க, அவ்வளோ ரிஸ்க்கு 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 ரிஸ்க்குன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் எங்களே வந்து என்னடா பண்ணலாம், மேலே கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்ற அளவுக்கு யோசிக்க வச்சுட்டாங்க. எங்கள் கூட வந்தவங்கள நிறைய பேர் எங்களுக்கு முன்னாடி கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதுக்கு மேலே ஏறினா செம்ம ரிஸ்க்கு. ஏன்னா வந்து மூணாவது மலை நாலாவது மலை வரைக்கும் இதே மாதிரி தான் எல்லாரும் அப்படியே ஜாம் ஆகி நிற்கிறாங்களாம். ஒருத்தவங்க கூட மேலே போக முடியலையா. அதனால எங்கள் கூட வந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கப்புறம் மலை ஏறல, நாங்கள் கீழே போகிறோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் போயிட்டாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரில் வந்து ஒருத்தவரை அர்ஜென்ட்டாக கீழே இட்டுக்கிட்டு போனாங்க. அதை பார்த்த அடுத்த நிமிஷமே எங்களுக்கும் கொஞ்சம் பீதி ஆகிடுச்சு. மலையை எப்போ வேணாலும் ஏறிக்கலாம், ஆனால் நம்மளுக்கு உயிர் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்களும் எங்களோட velliangiri பயணத்தை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. எல்லோரும் யோசித்து பார்த்தோம். ஏன்னா நம்ம எப்பயா இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு வந்துடலாம், இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம மேலே போக வேணாம்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டோம். என் ஃபேஸை பாருங்கள் எந்த அளவுக்கு டல்லாக இருக்குன்னு. இந்த சுச்சுவேஷன்லாம் நான் உண்மையிலே சொல்கிறேன், அழுதுட்டு தான் இருந்தேன். என் கண் கலங்கிடுச்சு. ஏன்னா velliangiriக்கு நான் போகணுன்றது ரொம்ப வருஷம் ஆசை.
இது வந்து ஃபஸ்ட்டு டைம் கிடையாது, எனக்கு ரெண்டாவது டைம் இதே மாதிரி நான் ஏமாந்து வீட்டுக்கு போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதே மாதிரி வந்தேன். அப்போ கோவிட்னால என்னை மேலே அலோவ் பண்ணலை. அதே மாதிரி இப்பயும் நான் மேலே போகாது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
இப்பயும் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, அது இதுன்னு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இந்த ரெஷ்ஷில் மேலே போக முடியாத ஒரே சுச்சுவேஷனால் கீழே இறங்கிட்டோம். என் வாழ்க்கையில் நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல. இது வரைக்கும் velliangiriக்கு ரெண்டு டைம் வந்தும் என்னால் ஏற முடியலன்றது என்னால் தாங்கிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் நம்மளை நாமளே கொஞ்சம் தேத்திக்கிட்டு நாம் வந்து ஒரு சிவனை பார்க்க போகிறோன்னா ஒரு நிம்மதியாக போய் ஒரு நிம்மதியாக வரணும். அதை விட்டுட்டு அதை இவ்வளோ கஷ்டப்பட்டு போய் ஏன்டா வந்தோன்ற நிலைமைக்கு கொண்டு வந்து அதனால நம்மளுக்கு உடம்பு பிரச்சனையாகி இந்த ரிஸ்க்கை நாங்கள் எடுக்க விரும்பலை. ஏன்னா எப்பயா இருந்தாலும் இன்னும் ஒரு மூணு மாதத்தில் நாங்கள் போய் கண்டிப்பாக இன்னொரு டைம் அவரை பார்ப்போம். ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு போய் நெருக்கிக்கின்னு மூச்சு கூட விட முடியாமல் கஷ்டப்பட்டு பார்க்கணுன்னு சொல்லிட்டு நாங்கள் விரும்பலை. அதனால் நானும் என் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எங்கள் கூட முப்பத்தஞ்சு பேர்கிட்ட வந்தாங்க. அதில் வந்து பத்து பேர் மட்டும்தான் மேலே போனாங்க. மற்ற எல்லாருமே வந்து கீழே இறங்கிட்டோம். நாங்கள் பத்து மணிக்கு லைன் நிற்க ஆரம்பித்தோம். நாங்கள் ஃபஸ்ட்டு மலையில் முக்கால்வாசி ஏறினது பார்த்தீங்கன்னா பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போயே பார்த்தீங்கன்னா ஜனம் வந்துகிட்டே தான் இருந்தாங்க. இதுக்கு மேலே நாங்கள் இங்கே இருக்கக்கூடாது, கண்டிப்பாக இன்றைக்கி நான் ரெஸ்ட் எடுத்தே ஆகணும், இல்லைன்னா என் கண்ணு கண்டிப்பாக தெரியாதுன்னு எனக்கு முடிவாயிடுச்சு. அதனால எங்கள் வேனை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் வேனில் போய் நல்லா ஃப்ரெஷ் நல்லா படுத்து தூங்கிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நாளைக்கு காலைல கூட டைம் இருந்தால் நம்ம ஏறி பார்ப்போம், இல்லைன்னா அடுத்த டைம் நம்ம ஏறிக்கலாம். அடுத்த டைம்னால் இன்னும் ஒரு மூணு மாதத்தில் எப்போ வரமோ அப்போ நம்ம மலை ஏறிக்கலாம் சொல்லிட்டு ஆட்டோவுக்கு லைன் நின்று ஆட்டோவிலையும் ஏறி அங்கேருந்து எங்கள் வேன் வந்து கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட பார்க்கிங் பண்ணியிருந்தாங்க. அங்கே போக ஆரம்பிச்சிட்டோம். அப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மணிக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே பஸ்ஸஸ்லாம் போயிட்டு தான் இருந்தது. ஜனம் அவ்வளோ ஜனம் இருந்தாங்க, இங்கே வந்துகிட்டே தான் இருந்தாங்க. மறாவது நாள் விடிஞ்சே போச்சு. எங்கள் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா செம்ம குளிர். எங்களுக்கே இவ்வளோ குளிர்னா மேலே போனவங்களுக்கு எந்த அளவுக்கு குளிர் இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஏழாவது மலையிலேருந்து பார்க்கணுன்னு நினச்ச சூரியனை கீழேருந்து பார்க்குற மாதிரி என் நிலமை ஆயிடுச்சு. என் பின்னாடி அது இருக்கிறது பார்த்தீங்கன்னா velliangiri malai. என்னதானோ நேரம், ஒன்றும் சொல்ல முடியல.
நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே மலை ஏறுறவங்க வந்து லைட்டு வெளிச்சத்தை எங்களுக்கு நல்லா தெரிஞ்சாங்க. இப்போ நான் கை காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த வழியில தான் அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக போய் அப்புறம் ரைட்டில் போய் லெஃப்ட்டில் போய் அப்படியே ஏறினாங்க. நைட்டில் பார்க்கறதுக்கு செம்ம அழகாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் பார்க்கிங் பண்ணியிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஈஷா யோகா, அதாவது சிவராத்திரி சொல்லுவாங்களா, மகா சிவராத்திரிக்காக அலெக்ட் பண்ணுது.
இப்போ
அங்கே தான் நாங்கள் எங்கள் பார்க்கிங்லாம் விட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து நாங்கள் வந்து velliangiri கோவில் கீழே இருக்க நம்ம velliangiri ஆண்டவரை வந்து தரிசிக்க போகிறோம்.
வெள்.
அங்கே தான் சாப்பிடவும் முடியும். வேறு பக்கத்தில் வேறு எங்கேயுமே ஹோட்டல் கிடையாது, எதுவுமே கிடையாது. நம்ம சாப்பிட்ணுன்னா velliangiri கோவிலில் கொடுக்குற அன்னதானத்தில் தான் நம்ம சாப்பிட முடியும். ஆட்டோ ஏறி போயிட்டு இருக்கும்போது அந்த அண்ணன் நிறையா எங்ககிட்ட சொல்லிகிட்டு இருந்தார். இங்கே நடக்கிற பாலிடிக்ஸு எல்லாத்தையுமே பற்றி சொல்லிகிட்டு இருந்தார். எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தோம். இங்கே வந்துட்டோம். காலையில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ரஷ் இல்லை. ஓம் நமச்சிவாயம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நைட்டு இந்த இடம் எவ்வளோ மோசமாக இருந்ததுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த அளவுக்கு இல்லை. இப்பயும் பார்த்தீங்கன்னா மேலே எல்லாம் ஏறிட்டு தான் இருக்காங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை இருக்கும். இப்போ போய் நாங்கள் ஃபஸ்ட்டு சாமியை தான் தரிசிக்க போகிறோம். சாமி கும்பிட்டாச்சு. இப்போ அடுத்தது சாப்பிட போகிறோம். கேமரானா அது மலை ஏறுறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு மலை தெரியுதா? இதெல்லாம் கம்மி. நேற்று நைட்டுலாம் ரொம்ப மோசமாக இருந்தது. இங்கேயே பார்த்தீங்கன்னா பூரி பொங்கலோட வந்து அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த க்யூவில் வந்து ஒரு அரை மணி நேரம் நின்னதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு கேசரியும் மூணு பூரியும் வச்சாங்க. இதை வந்து திருப்தியாக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்லான்னு போனோம். இந்த பூரி நல்லா இருந்தது. என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டேன் நல்லா இருக்கான்னு, அவனும் நல்லா இருக்குதான்னு சொன்னான். என் வாய்ஸ் அப்போ சுத்தமாக சரியில்லாததுனால நான் என் என் வாய்ஸ் அப்போ இருக்கிற வாய்ஸை போடலாம். ஏன்னா இப்போயே நான் குறை குறைன்னு தான் பேசிகிட்டு இருக்கேன். இன்னமும் எனக்கு தொண்டை கட்டின்னு தான் இருக்குது. அங்கேருந்து velliangiri ஆண்டவர் அந்த கோவிலில் இருக்க ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்தோம். ரெஸ்ட் ரூம் எல்லாமே க்ளீனாக பர்ஃபெக்டாக தான் இருக்குது. இவ்வளோ மக்கள் வந்தாலும் இந்த இடம் வந்து க்ளீனாக தான் வச்சுருக்காங்க. இப்போ மணி ஒரு ஒம்பது இருக்கும். ஆனால் எங்கள் ஆளுங்க மேலே ஏறினவங்க திருப்பி இறங்கிறதுக்கு எப்படியும் சாயந்தரம் ஆகிடும். அது வரைக்கும் நம்ம கோயிலே இருக்கலாமா இல்லைனா ஈஷா கோயிலுக்கு போகலாமான்னு பிளான் போட்டுட்டு இருந்தோம். இங்கே இருக்க வேணாம், ஏன்னா இங்கே இருக்க இருக்க மலை ஏற முடியலன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சோகம் எங்களுக்குள்ளே இருந்தது. அதனால் இங்கே இருக்க வேணாம், நம்ம பார்க்கிங் நம்ம வேன் நிற்கிற பார்க்கிங்காண்டியே போயிடலாம்னு சொல்லிட்டு திருப்பி ஆட்டோ ஏறி அவருக்கு ஒரு முப்பது ரூபா கொடுத்து எங்கள் பார்க்கிங்கே போயிட்டோம். அப்பயும் அந்த அண்ணன் நிறையா கதை சொல்லிகிட்டு இருந்தார். இங்கே இருக்க பாலிடிக்ஸ், இங்கே என்னென்னலாம் பிரச்சனை இருக்குன்றதை நிறையா சொல்லிகிட்டு இருந்தார்.
அவர் ஒரு ஃபேஸ்புக் பேஜ் சொன்னார். அந்த பேஜில் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணுவோம் வெள்ளியங்கிரியை பற்றி, அந்த பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னாங்க. நான் பேஜ் பேர் வந்து velliangiri ஆண்டவர் தான், கோயம்புத்தூர். இதுதான் அந்த பேஜோட பேர். இந்த ஒரு நாள் ஃபுல்லாக எங்களுக்கு இந்த கடையில் தான் ஓட போகுது. ஏன்னா இந்த கடையில் போட்ட பஜ்ஜியும் வாங்கி சாப்பிட்டோம், போண்டாவையும் வாங்கி சாப்பிட்டோம், அப்புறம் ஒரு மதியம் செஞ்சார் ஒன்று, அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டோம். பகல்லே பாருங்கள் இங்கே நிலா எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. இந்த இடமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தாங்க இருக்குது. வந்த இடத்துல ஒரு இன்னொரு ஃப்ரெண்டு கிடச்சிட்டார். இவர் பேர் வந்து வெள்ளையனா. டே ஃபுல்லாக இப்போ இவர் எங்கள் கூட தான் இருக்க போகிறாரு, இல்லை நாங்கள் தான் அவர் கூட இருக்க போகிறோம். ரொம்ப போர் அடித்து போச்சுங்க, ரொம்ப கடுப்பாக இருந்தது. ஏன்னா ஒரு ஆறு மணி நேரமாக ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்தோம், ரொம்ப கடுப்பாயிடுச்சு. அந்த நேரம் பார்த்து ஒரு ப்ரோ பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை தள்ளிட்டு போனார். என்ன ப்ரோ பிரச்சனை, ஏன் தள்ளிட்டு போகிறீங்கன்னு கேட்டோம். அதுக்கு வந்து அவர் வண்டி ஒர்க் ஆகலை, ஸ்டார்ட் பண்ணோம் ஸ்டார்ட் பண்ணலை, நாங்கள் velliangiri malai ஏறி இறங்கிட்டோம், ரொம்ப டயர்டாக இருக்குது ப்ரோன்னாரு. உடனே நாங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கிட் பாக்ஸ் இருக்குதான்னு கேட்டோம். அதெல்லாம் என்கிட்ட இல்லைன்ட்டாங்க. உடனே அந்த பக்கமாக போன வேறு ஒரு வண்டியை ஸ்டாப் பண்ணி கிட் பாக்ஸ்லாம் வாங்கி அந்த வண்டியில் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே <laughs> சரி பண்ணி அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணியே அவருக்கு சரி பண்ணியே கொடுத்துட்டோம். அந்த ப்ரோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks bro, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு எங்களை வந்து ரொம்ப எங்களுக்கு thanks சொன்னார். எங்களால் மலைக்கு தான் ஏற முடியல, மலைக்கு ஏறிட்டு வந்தவங்களாச்சும் தொண்டாற்றுமே, இதுவும் ஒரு சிவ சிவ தொண்டு கீழே ஆட்டிட்டு இருந்தோம். அவங்க நல்லபடியாக இப்போ வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு டாட்டா காட்டி அனுப்பிச்சி விட்டோம். ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறாங்க. அடுத்தது சில பசங்க வந்து வண்டியை தள்ளிட்டே வந்தாங்க. இது டியூப்லெஸ் டயர் தான், நீங்கள் பயப்படாமல் இந்த வண்டியை ஓட்டலாம்னு சொல்லிட்டு பஞ்சரான டயரு டியூப்லெஸ் தான் நீங்கள் ஓட்டுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து எனர்ஜி கொடுத்து அங்கேருந்து அவங்களையும் ஓட்ட ஆரம்பித்தோம். இது மாதிரி எங்களால் முடிஞ்ச நல்லதை சின்ன சின்ன நல்லதை எல்லாத்தையுமே பண்ணிகிட்டு இருந்தோம். அதுங்காட்டி பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு அஞ்சு ஆனதுக்கப்புறம் எங்கள் ஆளுங்கெல்லாம் மேலே ஏறின அந்த பத்து பேர் வந்து இறங்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனால் எங்கள் வேன் கிட்டே போயிட்டுருந்தோம். என் ஃப்ரெண்டோட அண்ணன் எப்படி நடந்து போனவர் இப்போ எவ்வளோ டல்லாக வராரு பாருங்க. எப்படியோ நல்லபடியாக எங்கள் டீமில் இருந்தவங்க எல்லாருமே மேலே ஏறி நல்லபடியாக கீழே வந்துட்டாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி. இவ்வளோ கஷ்டத்துலேயும் எங்கள் கூட இருந்தவங்க மேலே போயிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்தது. மேலே போயிட்டு வந்தவங்க எல்லாருமே எங்களுக்கு விபூதி திண்ணூறுலாம் தந்தாங்க. ரொம்ப ஹாப்பி.
அதிகமாக ஏன் velliangiri மலையில் பார்த்தீங்கன்னா டெத்து இறப்பு ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்கான வந்து ஒரு பிளானிங் இல்லை. இந்த மலையில் எவ்வளோ கஷ்டம், அந்த மலையை பற்றின்னு ஒன்றுமே தெரியாமல் ஒரு ரீல்ஸை பார்த்துட்டு நிறைய பேர் வந்துடுறாங்க. உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுன்னா தயவு செஞ்சு அந்த மலைக்கு வராதிங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருக்கலாம், எனக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ இருந்தது, இருந்தாலும் பரவாயில்லாமல் அதை பொருட்படுத்தாமல் நான் மேலே போனேன். ஆனால் ஏதோ ஒரு ரீசன் அந்த சிவனே வந்து என்னை வேணான்னு கீழே அனுப்பிச்சிட்டாரு. அதுதான் வந்து எனக்கு நல்லது. ஏன்னா மேலே போய் அந்த குளிரில் எனக்கு வீசிங் ப்ராப்ளம் வந்து எனக்கு ஏதாச்சும் ஆயிருந்ததுன்னா அது ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக இருக்கும். ஏதோ ஒரு நல்ல நேரம் நான் மலை ஏறாமல் கீழே வந்துட்டேன். அதே மாதிரி உங்களால் முடிஞ்சால் மட்டும் மேலே போங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி மேலே போகாதீங்க.
ரீல்ஸ் எடுக்கணும், இது மாதிரி எல்லோரும் போகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் மூலம் போகிறேன்னு சொல்லிட்டு மட்டும் தயவு செஞ்சு போயிடாதீங்க. நான் இதுக்கே ஒரு வாரம் விரதம் இருந்து போனேன், அதுக்கே என்னால் ஏற முடியல. ஒரு பக்தியாக உண்மையாக சிவனை நினச்சி போங்க, கண்டிப்பாக போய் நல்லபடியாக போய் நல்லபடியாக வரலாம். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப thanks எல்லாருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் நம்ம கண்டிப்பாக velliangiri போகலாம். Tata, bye bye.
தனியாக ஏதாச்சும்.
இப்போ இப்போ இப்போ.